இருந்தது. பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் மூன்று ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடனே சம்பாஷித்து கிறிஸ்து பாடுபடவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதென்று நான் உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசுவே கிறிஸ்து என்றும் காண்பித்து திருஷ்டாந்தப்படுத்தினான், அதாவது நிரூபித்தான். இந்த தெசலோனிக்க பட்டணத்துல மூன்று ஓய்வு நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரங்கள் என்று நம்ம வைத்துக் கொள்ளலாம். இந்த மூன்று வாரங்கள் பவுலானவர் போய் இந்த இயேசுவே கிறிஸ்து என்று அவர் பிரசங்கித்தார். அந்த பிரசங்கித்ததனுடைய பலனாக தான் தெசலோனிக்க சபை வந்துச்சு. அந்த தெசலோனிக்க சபை எவ்வளவு மாதிரி சபையாக இருந்தது என்று நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனா இங்க அவர் எதை நிரூபித்தார் என்று பார்க்கும் பொழுது, இந்த கிறிஸ்து என்கிற நபர் பாடுபட வேண்டும், மரிக்க வேண்டும், மரணத்திலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற காரியத்தை வேதபூர்வமாக அவர் நிரூபித்தார். பழைய ஏற்பாட்டில் உள்ள அநேக வசனங்களை வைத்து இந்த கிறிஸ்து என்கிறவர் பாடுபடணும், அவர் மரிக்கணும், அவர் உயிர்த்தெழணும், இது முன்பாகவே அறிவிக்கப்பட்ட ஒரு செயல் என்கிற காரியத்தை அவர் அங்கு வசனத்தை வைத்து பழைய ஏற்பாட்டினுடைய தீர்க்க தரிசன புஸ்தகங்களை வைத்து அவர் விவரித்து காண்பிக்கிறவராக இருக்கிறார். இந்த கிறிஸ்து அப்படின்னா என்னன்னா அனாயிண்டட்னு அர்த்தம், அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற அர்த்தம். அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்றால் பிரதான ஆசாரியர்களும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அவர்களுக்கும் இந்த கிறிஸ்டோஸ் என்கிற அந்த கிரேக்க வார்த்தை, அதாவது அவர்கள் அவர்களும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ராஜாக்களும் கூட அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அல்லது அனாயிண்டட் என்கிற வார்த்தையானது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஈவன் வேதத்தில் பார்க்கும்போது தரியு என்கிற அந்த ராஜா கூட அவர் பல அநேக ராஜாக்கள் எல்லாருமே, அது யூத ராஜாக்களாக இருந்தாலும் சரி, சில ராஜாக்கள் வந்து இந்த யூதர்களை பிடித்து கொண்டு போவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாகவும் இருப்பாங்க. அதாவது தேவனுக்காக, தேவனுடைய திட்டத்தை செய்வதற்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்கிற நிலையிலே அந்த வச அந்த வார்த்தையானது பயன்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனா இந்த கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய நபர், இவர் திருஷ்டாந்தப்படுத்தின இந்த கிறிஸ்து யார்? பிரதான ஆசாரியன் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து கூட சொல்லப்பட்டாலும் கூட, இந்த கிறிஸ்து, இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் எதை குறித்து, எந்த கிறிஸ்துவை குறித்து இவர் அந்த ஜெப ஆலயங்களிலே திருஷ்டாந்தப்படுத்தினார், நிரூபித்தார் என்று பார்க்கும் பொழுது மத்தேயு அதை குறித்து பேசுறார்.
மத்தேயு ஒன்றாவது அதிகாரத்துல இந்த கிறிஸ்துவை குறித்து, அதாவது கிறிஸ்து என்கிற வார்த்தையானது ராஜாக்களுக்கும் பிரதான ஆசாரியர்களுக்கும் பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையா இருக்கிறது. ஆனால் இந்த இயேசு என்கிற இந்த கிறிஸ்து யார் என்கிற அந்த காரியத்தை குறித்து பார்க்கும் பொழுது மத்தேயு ஒன்றாவது அதிகாரத்துல ஒன்றாவது வசனம் மத்தேயு வந்து அதை சொல்வாரு, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு. இந்த கிறிஸ்து யார்? இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் யார் என்றால் தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. யார் இந்த தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து? யார் இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்? யார் இந்த அனாயிண்டர்? இவரை குறித்து என்ன பேசி இருக்கிறது வேதவசனம் என்று சொன்னால், கீழே அவர் பேசுறார். அந்த வசனத்தை எடுத்து வைத்து மத்தேயு பேசுறார். இருபத்தி மூன்றாவது வசனத்துல, மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல அவர் பேசுறாரு. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இமானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இமானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அதாவது இந்த மாதிரி தாவீதின் வம்சத்துல, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய அந்த வம்சத்துல கிறிஸ்து வருவார், அபிஷேகம் பண்ணப்பட்ட வருவார். அவர் யாரு தெரியுமா என்கிற காரியம் பழைய ஏற்பாட்டுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யாரு தெரியுமா? இமானுவேல். இமானுவேல் என்றால் என்ன? தேவன் மனிதர்களோட கூட வாசம் பண்ணுகிறார் என்கிற வார்த்தை அது. தேவன் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் மனிதர்களோட கூட வாசம் பண்ணுகிறார், வாசம் பண்ணுவார் என்கிற வார்த்தையானது அது. அந்த விதத்திலே இந்த இமானுவேல், இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் யார் என்றால் பிரதான ஆசாரியர், ராஜாக்கள் என்கிற அந்த நிலையில் அல்ல, இந்த அவர் பிரதான ஆசாரியராக இருக்கிறார். ஆனாலும் கூட இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர், இந்த கிறிஸ்து யார் என்றால் தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இமானுவேல், கன்னியினுடைய வயிற்றிலே பிறக்கக்கூடிய இமானுவேல். அப்படி என்றால் வானத்தையும் பூமி படைத்த தேவன் மனிதனோடு கூட வாசம் செய்வார் என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு இமானுவேல் இவர், ஒரு கிறிஸ்து இவர். இந்த கிறிஸ்து எந்த கிறிஸ்து என்று பார்த்தால் தேவன் பூமியிலே வாசம் பண்ணுவார், மனிதர்களோட ஜீவனம் பண்ணுவார் என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கிறிஸ்துவாக இவர் இருக்கிறார். அதை தான் ப்ரூவ் பண்றார் அவரு. இவர் பிரதான ஆசாரியராகி அந்த கிறிஸ்து அல்ல, ராஜாவாகி அந்த கிறிஸ்து அல்ல, அவர் பிரதான ஆசாரியராக ஊழியத்தை செய்கிறார். ஆனா இந்த கிறிஸ்து யார் என்றால், இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் யார் என்றால், நமக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, தீர்க்கதரிசிகளின் மூலமாக நமக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, இமானுவேல் என்கிறவர் ஒருவர் வருவார் என்று சொல்லி தேவன் நம்மோடு இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, அந்த கிறிஸ்து தான் இந்த கிறிஸ்து என்கிற காரியத்தை வேத வசனத்தின் அடிப்படையிலே இந்த தெசலோனிக்கே பட்டணத்தில் உள்ள அந்த ஜெபாலயத்தில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கு விளக்கி காண்பிக்கக்கூடியவராய் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறார் என்கிற இந்த தேவனுக்கு இம்மானுவேல் என்று பெயர். ஆனால் தூதன் சொல்றாரு அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி. இருபத்தி ஓராவது வசனத்துல அதை நம்ம பார்க்கிறோம். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றுல அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்கிற பெயர் இடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இயேசு என்று பெயரிடப்படுவாயாக என்று தூதன் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இந்த இம்மானுவேல் தேவன் மனுஷனோடு கூட வாசம் செய்யக்கூடிய வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் யூனிவர்ஸ மில்கிவே கேலக்சிய படைத்த இந்த தேவன் மனிதனோடு வாசம் பண்ண போகிறார். அவர் என்ன செய்ய போகிறார்னா, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இந்த இம்மானுவேல், இந்த கிறிஸ்து, இந்த Χριστός வானத்தையும் பூமியும் படைத்தவர், பூமியிலே வாசம் செய்வார். அவர் ஜனங்களின் பாவங்களை நீக்கி என்ன பண்ணுவார்? அவர்களை ரட்சிப்பார் என்கிறதாக சொல்லப்படுகிறது நாம் பார்க்கிறோம். பவுல் வந்து தெச அந்த தெசலோனிக்க பட்டணத்துல செல்லும் பொழுது அவர் வந்து இந்த ஏ கிறிஸ்து, இந்த கிறிஸ்து, எந்த கிறிஸ்து? பிரதான ஆசாரியனாக இருக்கிற அந்த நபர் அல்ல, ராஜாவாக இருக்கிற அந்த நபர் அல்ல, தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கிறிஸ்து, இம்மானுவேல் என்கிற அந்த கிறிஸ்து, தேவன் மனுஷனோட வாசம் பண்ணுவார், நம்மோட கூட வாசம் பண்ணுவார் என்கிற அந்த கிறிஸ்து இந்த இயேசுவே என்கிற காரியத்தை அவர்கள் திருஷ்டாந்தப்படுத்துகிறதை, நிரூபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் அதிகமாய் நிரூபித்தார். அதை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன பண்றாங்க? அவரை அவரை ஏற்றுக்கொண்ட வசனத்துல அவர்களில் சிலரும் பக்தியுள்ள கிரேக்கர்கள் திரளான ஜனங்களும் கனம் பொருந்திய ஸ்திரீகளில் அநேகரும் விசுவாசித்து பவுலையும் சீலாவையும் சேர்ந்து கொண்டார்கள். சேர்ந்து கொண்டார்கள் என்ன அர்த்தம்னா, அவர்கள் கூறக்கூடிய அந்த சத்திய வசனத்துக்கு அவர்கள் இணங்கினார்கள், அவர்கள் விசுவாசித்தார்கள். இந்த இயேசுவே நமக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த இயேசு, இந்த இயேசுவே நமக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த கிறிஸ்து, தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார், தேவனுடைய குமாரன் என்கிற ஒரு கிறிஸ்து நம்மோடு கூட வருவார் என்று நாம் காத்து கொண்டிருக்கிறோமே, அவரே இந்த கிறிஸ்து என்கிற காரியத்தை விசுவாசித்தவர்களாய் இணைந்து கொண்டார்கள். அவர்கள்தான் தெசலோனிக்கே சபை. இந்த கூட்டம் தான் என்ன கூட்டம்? தெசலோனிக்கே சபை. இதை ஏற்றுக்கொண்டதுனாலே அந்த தெசலோனிக்கே சபை எப்படி இருந்துச்சுன்னு பாக்குறோம். ஒன்று தெசலோனிக்கேயருக்கு நம்ம திரும்புவோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல பவுல் திருஷ்டாந்தப்படுத்தினதுனால தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார் என்கிற அந்த கிறிஸ்து இவர்தான் என்கிறதை அவர் திருஷ்டாந்தப்படுத்தினதினை அவர்கள் விசுவாசித்தார்கள். அந்த விசுவாசித்த அந்த ஜனங்கள், அந்த சபை எப்படி இருந்தது என்றால் ஒன்று பத்துல நம்ம வாசிக்கிறோம். அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பினவரும் இனி வரும் கோபாக்கனை நின்று நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவருமாய் இருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் அறிவிக்கிறார்களே.
அதாவது இந்த இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவர் என்றும் இவர்தான் அந்த கிறிஸ்து என்றும் அவர்கள் புரிந்து கொண்டதுனால இந்த கிறிஸ்து பாடுபடவும் வேண்டும். அவர் ராஜாதான், நித்திய ராஜாதான். ஆனால் ஜனங்களுடைய பாவங்களை ரட்சிக்கிறதுக்காக, ஜனங்களுடைய பாவத்தினுடைய பரிகாரமாய் இவர் பாடுபடவும் வேண்டும், மரிக்கவும் வேண்டும், உயிர்த்தெழவும் வேண்டும். இதை வேதம் சொல்லுகிறது என்று அந்த தெசலோனிக்க பட்டணத்தில் உள்ள அந்த அந்த யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் அவர் வந்து திருஷ்டாந்தப்படுத்தினதுனாலே, இவர்கள் அதை விசுவாசித்ததுனாலே எப்படி இருக்காங்க பாருங்க. அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பினவரும், இந்த கிறிஸ்து யாரு? மரணத்திலிருந்து எழுப்பப்பட்டவரும், அதே நேரத்தில் இந்த கிறிஸ்து இனிவரும் கோபாக்கனை என்று நம்மை விடுதலையாக்குறவருமாகிய குமாரனாகிய கிறிஸ்து, அவருடைய குமாரனாகிய கிறிஸ்து. இனிமே இயேசு கிறிஸ்து, இந்த கிறிஸ்து வரும்பொழுது முதலாவது பாடுபட வந்தார். உங்களுடைய என்னுடைய பாவங்களை ரட்சிக்க, அதிலிருந்து காப்பாற்ற, பாவத்திலிருந்து நீக்கவும், பாவத்திலே பாவத்தின் அந்த சாபத்தை நீக்கவும், அதோடு கூட நம்முடைய பாவத்தை மன்னிக்கவும், நம்முடைய பாவத்தின் பரிகாரியாய், மனுக்குலத்தினுடைய பாவத்தின் பரிகாரியாய் சிலுவையிலே தொங்கவும் இந்த கிறிஸ்து வந்தார். வாக்களிக்கப்பட்டார், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டார். தாவீதின் குமாரனுடைய அந்த வித்தாக வருவார் என்கிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டார். தாவீதின் அந்த ராஜ குலத்திலே பிறப்பார் என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டார். அதன்படி பிறந்தார். அது மாத்திரமல்ல, இனிமேல் அவர் வரப்போகிறார். அவர் பிறந்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர் தெழுந்தார். அது மாத்திரமல்ல, இனிமேல் அவர் வரவும் போகிறார். வரும்பொழுது அவர் எப்படி வரப்போகிறாரு? இந்த தெசலோனிக்க பட்டணத்தில் விசுவாசித்த அந்த கூட்டத்தாருக்கு அவர் எப்படிப்பட்டவராக இருக்க போறார் என்றால், இனி வரும் கோபாக்கினை என்று நம்மை நீங்களாக்குறவராக அவர் இருக்க போகிறார். எந்த கிறிஸ்து? இம்மானுவேல், தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார் என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கிறிஸ்து இந்த பூமியில வந்தார், வாசம் பண்ணினார். இயேசு என்கிற நிலையில் ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பதற்காக சிலுவையிலே மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர் தெழுந்தார். அதோடு அல்ல, அவர் மீண்டும் வரப்போகிறார். அவர் இருக்கும்போது சொன்னார், உங்களுக்காக நான் ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்த போறேன். அதை ஏற்படுத்தி முடிச்ச உடனே உங்களை நான் அதில் சேர்த்துக் கொள்வதற்காக நான் வந்து உங்களை அழைத்துக் கொள்வேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அவர் மீண்டும் வரும் பொழுது இந்த விசுவாசிக்கவில்லை என்றால், இந்த கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை என்றால், அவர்களுடைய மனிதர்களுடைய பாவத்துக்கு தக்கதான தண்டனையை அடையும்படியாக அந்த கிறிஸ்து என்ன பண்ண போகிறார்? நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அவர் அவர்களுடைய கிரியைகளுக்கு தக்கதான பலனை கொடுக்கக்கூடியவராய் வரப்போகிறார். ஆனால் இந்த கிறிஸ்துவை விசுவாசித்தவர்களுக்கோ, இவர் கிறிஸ்து என்று விசுவாசித்தவர்களுக்கோ, தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்ட அந்த தேவன் இந்த தேவன் தான், இந்த இயேசுதான் என்று விசுவாசித்தவர்களுக்கோ, நீதி நீதிபதி நீதியாய் நீதிபதியாய் இருந்த அவர்களை நியாய தீர்ப்பிலே ஒப்படைத்து அவர்களை தண்டனை கொடுப்பதற்காக அல்ல, வரக்கூடிய அந்த தண்டனையில் இருந்து, அந்த கோபத்தில் இருந்து, தேவ கோபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய இரட்சகராய் வரப்போகிறார் என்கிற நம்பிக்கை உடையவர்களாய் இந்த தெசலோனிக்க பட்டண சபை இருக்குது. பாருங்க, அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்தில் வருவதை எப்படி எப்படி பார்த்துட்டு இருக்காங்க? எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். Eagerly waiting for that. இதுதாங்க சபை. சபைன்னா என்ன தெரியுமா?
சபைன்னா மினிமம் ரெண்டு பேர் மூணு பேர், மேக்சிமம் மூவாயிரம் பேர் கூட எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம். ஆனா இருக்கிறவங்க இந்த இயேசு யார் என்பதை புரிந்து கொண்டவர்களாய், இந்த கிறிஸ்து யார் என்பதை புரிந்து கொண்டவர்களாய், இவர் இமானுவேல், தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார் என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த இயேசு, ஜனங்களின் பாவத்தை நீக்கி ரட்சிக்கக்கூடிய அந்த இயேசு, அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவர் மட்டுமல்ல, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கோபத்தில் இருந்து அவர்களை விடுவிக்கக்கூடியவராய் வரப்போகிற அந்த இயேசு, அந்த கிறிஸ்து என்று சொல்லி யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள் தான் சபை. அவர்கள் தான் சபை. அவங்க பாருங்க, ஆங்கிலத்துல சில டிரான்ஸ்லேஷன் நீங்க பார்த்தா ஈகர்லி வெயிட்டிங்னு வரும். எப்படி வரும்? Eagerly waiting for his coming. அவருடைய வருகைக்காக மிகுந்த எதிர்பார்ப்போடு கூட காத்து கொண்டிருக்கிற கூட்டமாக இருக்கிறது. நம்ம இந்த அப்பத்திலும் திராட்சரசத்திலும் கையிடும் பொழுது ஒரு காரியத்தை யோசிக்கணும். இந்த கிறிஸ்துவை குறித்து தெளிவாய் புரிந்து கொண்டோமா? இந்த கிறிஸ்து பாடுபட வேண்டும், மரிக்க வேண்டும், உயிர் தெழ வேண்டும், என்னுடைய பாவத்தினுடைய பரிகாரியாய் சிலுவையிலே தொங்க வேண்டும் என்கிறதை உணர்ந்தவர்களாய் நாம் இருக்கிறோமா என்கிறதை ஒரு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்ப்போம். அதோடு கூட இந்த இயேசு மீண்டும் வருவார், அவர் என்னை அழைத்துக் கொண்டு போக வருவார் என்ற ஆவலோடு எதிர்பார்ப்போடு ஈகரா காத்து கொண்டு இருக்கிறோமா என்கிற அந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணணும்? யோசிக்கணும். யோசித்து தெசலோனிக்க சபையில மூன்று வாரம் பவுல் இந்த கிறிஸ்து, இந்த இயேசு தான் கிறிஸ்து என்று அவர் அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அவங்களுக்கு திருஷ்டாந்தப்படுத்தி இருக்கிறார். அதனுடைய விளைவு இவருக்காக, இவருடைய வருகைக்காக, அடுத்த இரண்டாவது வருகைக்காக, முதலாவது வருகையின் பாவத்தை மன்னிக்கிறவராய் அவர் பரிகாரியா வந்துவிட்டார். இரண்டாவது வருகைக்காக கோபத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அந்த இரட்சகராக வரப்போகிறார் என்பதற்காக அவருக்காக காத்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள். காத்து கொண்டு இருக்கக்கூடிய கூட்டமாய் நாம் இருக்கிறோமா? இயேசு எப்பொழுது வருவார், எப்பொழுது நான் அவரை சந்திப்பேன் என்று சொல்லி நம்முடைய கண்கள் பரலோகத்தை நோக்கி கொண்டிருக்கக்கூடிய கண்களாக இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து சொல்றார், உங்க பொக்கிஷம் எங்க இருக்குதோ அங்க உங்க கண்கள் இருக்கும். எங்கே இருக்கிறது நம்முடைய பொக்கிஷம்? இந்த இயேசு வருவார் என்று இந்த தெசலோனிக்க பட்டணத்தில் உள்ள அந்த விசுவாசிகள், இந்த கிறிஸ்துவை நன்றாக புரிந்து கொண்ட அந்த விசுவாசிகள், இந்த கிறிஸ்து இமானுவேல் என்று புரிந்து கொண்டவர்கள், இந்த கிறிஸ்து இயேசு ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கக்கூடிய ரட்சகர் என்று புரிந்து கொண்டவர்கள், அவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டமா இருந்தார்களே. அப்படிப்பட்ட கூட்டமாக தான் நாம் இருக்கிறோமா? நம்முடைய கண்கள் எங்கே இருக்கிறது என்பதையும் நீ சிந்திப்போம். இரண்டு காரியத்தை சிந்திப்போம். இவர் கிறிஸ்து, அபிஷேகம் பண்ணப்பட்டவர், இமானுவேல், தேவன் மனுஷனோட வாசம் செய்வார் என்று சொன்ன அந்த சத்தியத்தின்படி வாசம் பண்ணினவர், இயேசு ஜனங்களின் பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறவர், அவர் மீண்டும் வருகிறவர், வரப்போகிறவர், அவருக்காக இதோ காத்து கொண்டிருக்கிறோம் என்கிற நிலையிலே இந்த அப்பத்திலே நாம் கையிடுவோம். அப்பத்தையும் திராட்சரசத்தையும் நம்ம பருகும் பொழுது இதை யோசித்தவர்களாய் நாம் இதில் கையிடுவோம். ரெண்டு காரியத்தை யோசித்தவங்களா கையிடுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.